அனைவருக்கும் வணக்கம். அவரோட ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்சிருக்கு, ஆட்சி பெற்றிருக்கு அல்லது உச்சம் பெற்றிருக்கு என்று சொல்லும் பொழுது, நீச்சம் பெற்ற கிரகங்கள் எப்பொழுதுமே ஒரு ஜாதகனுக்கு வந்துட்டு கடைசி வரைக்கும் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு எல்லாத்துலேயுமே சுயமாக நின்று தானே ஜெயிக்கணும், உருவாக்கணும் தன்மையை வந்து தரக்கூடியது தான் நீச்சம் பெற்ற கிரகங்கள். உங்கள் ஜாதகத்தை கிரகம் நீச்சம் பெற்றிருக்குனாலே அந்த கிரகத்துடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையிலேயே போராடி தன்னுடைய சுய உழைப்பால் யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றது தான் நீச்சம் பெற்ற அமைப்பு. இதே உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆட்சி பெற்ற கிரகங்கள் இல்லை உச்சம் பெற்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த ஆட்சி உச்சங்கள் எப்பயுமே தனக்கான ஒரு விஷயத்தை வந்துட்டு ஒருவரை சார்ந்திருந்தே தன்னுடைய வாழ்க்கையை வந்துட்டு அமைத்து கொள்ளக்கூடியது. லக்கணம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி லக்னத்தில் எந்த கிரகங்களுடைய தொடர்பு இருக்கோ அந்த கிரகங்கள் அந்த கிரகத்துடைய சாராம்சம் தான் நம்ம இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து வாழக்கூடிய விஷயங்களும் நம்மளுடைய நம்ம எதுவாக இருக்கோம் என்பதை வந்துட்டு அதை வெளியில் காட்டக்கூடியது வந்துட்டு லக்கணமும் லக்கணத்தின் கிரகங்களும். லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்காரா உச்சம் பெற்றிருக்காரா? லக்னாதிபதியானவர் வந்து நம்ம ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலம் பெற்றிருக்காரோ அந்த பலத்தை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எந்த அளவுக்கு வெற்றி பெற போகிறோம், எதை சார்ந்து நம்மளுடைய வாழ்க்கை செல்ல இருக்கிறது. லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு சொல்லும்பொழுது அந்த ஆட்சி பெற்ற கிரகத்துடைய தன்மை எப்பயுமே வந்துட்டு ஒரே துணையை தேடிக்கொண்டே இருக்கும். துணை தேடுன்னு சொல்லும்போது தன் சார்ந்த வகையில் என்ன விதமான பலங்கள் இருக்குதோ, தன் சார்ந்த வகையில் வந்துட்டு எது எதெல்லாம் நம்ம வந்து ஒரு வசதி வாய்ப்புகளாகட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நம்மளுடைய உற்ற உறவினராக இருக்கட்டும், அதாவது தன்னை வி தன்னை விட பலமானவர்களை நம்பி அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வந்துட்டு அவங்களோடையே ஒட்டி கொண்டு வாழக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். சில ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக வந்து அமர்ந்திருக்கும், ஒன்பதாம் பாவம் பலமாக அமர்ந்திருக்கும். அப்போ லக்னாதிபதி பலமாக அமர்ந்திருந்து ஒன்பதாம் பாவமும் பலமாக அமர்ந்திருக்கு சொல்லும்போது வந்து தந்தை தொழிலையும் தந்தை சொத்து தந்தை சார்ந்த வகையில் வந்து எதையுமே விட்டு கொடுக்காம அதன் வகையில் எப்படியாவது சாதிக்கணும், அதன் வகையில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு துணையை ஒரு பலத்தை தேடிக்கொண்டு தன்னை நம்பாமல் தன்னை விட தன் எதிர் பாலினும் எதிர் சம்ம எதிர் நண்பர்கள் இல்லை உறவினர்கள், தந்தை, தம்பி, தாய் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட உறவுகளோட அந்த பலத்தை பயன்படுத்தி கொண்டு ரொம்ப பாதுகாப்பாக செல்லக்கூடியது தான் ஆட்சி பெற்ற லக்னாதிபதி. இதே உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி நீச்சமாக இருக்கு சொல்லும்போது யாருடைய துணையும் இன்றி வாழ்க்கையில் வந்துட்டு தனிச்சு நின்று ஜெயிக்கணும், தன்னுடைய சுயத்துவத்தையும் தன்னுடைய தான் தான் இதை ஜெயித்தோம், தான் தான் சம்பாரித்தோம், தான் தான் வீடு கட்டணும், தான் தான் வாழ்க்கையில் வந்து சாதித்தோம், யாருடைய பங்கு பங்களிப்பும் இல்லாமல் சுயமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தோம் என்பது வந்து காட்டக்கூடியது வந்து லக்னாதிபதி நீச்சம். அப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி நீச்சம் என்பது வந்து யாருடைய துணையும் இன்றி தான் மட்டுமே சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியது லக்னாதிபதி நீச்சம். லக்னாதிபதி வந்து ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்கு சொல்லும்போது அவங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னை நம்பாமல் தன்னை யார் ஒரு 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 சார்ந்தோரை சார்ந்திருந்து வாழ்க்கையை ஓட்டக்கூடிய விஷயத்தை வந்து ஏற்படுத்துது. அப்படி வந்து லக்னாதிபதி நீச்சமும் இந்த மாதிரி சுயமாக நின்று ஜெயிக்கணும், யாருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியது லக்னாதிபதி நீச்சம். லக்னாதிபதி ஆட்சி உச்சம் என்பது வந்துட்டு ஒரு பலமானவரை சார்ந்து இருக்கணும் என்று சொல்லக்கூடிய விஷயம். இப்போ லக்னாதிபதி நீச்சமாக இருந்து ஒரு ஜாதகன் வந்துட்டு லைஃப்பில் வந்து சுயமாக லைஃப்பில் முன்னுக்கு வரணும், சுயமாக வரணும் இந்த சிந்தனையோட கடினமான உழைப்பு உழைச்சி வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வராங்க. இந்த வாழ்க்கையில் அவங்க முன்னுக்கு வந்தாலும் கடைசி வரைக்கும் அவங்களுடைய அமைப்புப்படி பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அந்த பொறுப்புக்காகவே வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்து இறக்கிறார்கள். அப்போ அந்த லக்னாதிபதி நீச்சம் ஆனவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களை சார்ந்து இருக்க மாட்டோம்னு கொள்கையில் இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த நீச்சமானவங்க எப்பயுமே ஒரு பலமான சம்மந்தப்பட்டவருடைய சார்ந்து இருக்கும் பொழுது வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சாதனைகளை பண்ணுறாங்க. ஏன்னா நீச்ச கிரகங்கள் என்றைக்குமே பார்த்திங்கன்னா நீச்ச கிரகங்கள் தன்னை எப்பயுமே தன்னை வந்து குறைச்சி எடை போட்டுக்கும். குறைச்சி போட்டு போட்டோம்னா நான் ஏன் இவங்களை நம்பி போகணும், நான் ஏன் இவங்களை நம்பி வாழணும், இவங்களால தான் நான் முன்னுக்கு வ வந்தேன்னு சொல்லணுமா, இப்படி இல்லாமல் நானே சுயமாக வந்தேன். இந்த நீச்சத்தை எப்பயுமே வந்துட்டு உச்சமாக காட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கும். இந்த லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்துட்டு ஒருவரை சார்ந்து வாழும் வரைக்கும் வாழ்க்கையில் அவங்க பெரிதாக வெற்றி பெறுவதில்லை. அது சாதாரணமாக ஒரு வாழ்க்கை, சாதாரணமாக ஒரு அவங்க ஒரு லட்சாதிபதியாக இருக்காங்களா, கொஞ்சம் ஒரு சில கோடிகளோட வாழ வந்துருவாங்க. ஆனால் இந்த லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றவங்க வந்துட்டு தன்னுடைய லைஃப்பில் வந்துட்டு யாரோவையும் சார்ந்து சார்ந்து இல்லாமல் தனக்கான முகவரியும் சுயமாக சுய சுயத்துவத்தை அவங்க முன்னுக்கு கொண்டு வந்து அதை பயன்படுத்தினாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து உச்சம் தொடுறாங்க, அழியா புகழை தொடுறாங்க. அப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கடக லக்கணத்தில் வந்து பிறந்திருக்கார். இந்த கடக லக்கணத்தில் வந்து அவருடைய ஜாதகத்தில் வந்து பிறந்திருந்தாலும் லக்னாதிபதி வந்து உச்சம் பெற்றிருக்கார். அவர் வந்து சுயமாக ஒரு கட்சியை வந்து ஆரம்பிக்கலை, சுயமாக எதையும் கொண்டு வரல. அவர் அண்ணாவை சார்ந்து தான் போனார். இப்போ அண்ணாவை சார்ந்து அவருடைய திம திகாவிலேருந்து திமுக கட்சியை கொண்டு வந்து அண்ணா அண்ணா ஏற்படுத்தின கட்சியை வந்துட்டு அந்த திமுகவை வைத்து தான் அவரோட வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உச்சத்தை வந்து தொட்டார். அவர் மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட பிறகு தான் அவர் யாரையும் சார்ந்து அவர் வாழ்ந்து மறையலை. அவரை தான் அவருடைய குடும்பமே அவங்களோட பரம்பரையே ஒரு அடுத்த ஒரு ஐம்பது தலைமுறைக்கான விஷயத்தை வந்து அவர் விரிவாக வந்து கொடுத்துட்டு போயிட்டார்.
அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் வந்துட்டு லக்னாதிபதி வந்துட்டு நீச்சமாக இருக்கார். லக்னாதிபதி நீச்சம் என்பது வந்து சுயத்துவமாக ஜெயிக்கணும், நான் இப்படி தான் இருப்பேன், வைராக்கிய குணத்தை தருது. நான் இப்படி தான் இருப்பேன், யாரும் இறங்கி வந்துப்பேன், வைராக்கிய குணத்தை தருது. அவங்களே அந்த லக்னாதிபதி நீச்சம் பெற்றவங்க கொஞ்சம் அவங்க வைராக்கிய குணத்தை வந்து அப்படி கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கக்கூடிய தன்னை சுற்றி இருக்கிற பலங்களையும் தன்னுடைய எதிர்பாலனம் கொண்டவர்களையும் இல்லை கணவனையோ மனைவியோ தந்தையோ சகோதரனையோ இவங்களும் தான் இவங்களையும் பயன்படுத்திட்டு போகக்கூடிய ஜாதகங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து மிக பெரும் உச்சங்களை தொடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துது. அப்போ நம்ம பார்க்கும் பொழுது நீச்சம் என்பது வந்துட்டு ஒரு வைராக்கிய குணத்தையும் வாழ்க்கையை சாதிக்கிறது கொடுத்தாலும் அந்த பொறுப்பை ஒன்று ஏற்றுக்கிட்டு கடைசி வரைக்கும் அதுக்காகவே வாழ்க்கையில் உழண்டு போகிறாங்க. அப்போ லக்னாதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் வந்து நீச்சமாக இருக்க சொல்லும்போது உங்களுக்கு யார் எதிரியாக வராங்க, யார் யார் யார்கிட்ட உங்களால் மோதி ஜெயிக்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி உங்களோட ஆப்போசிட் நபருக்கு வந்து யாருக்கு லக்னாதிபதி மறையப்பட்டிருக்கோ அவங்கள்ட்ட கடைசி வரைக்கும் இவங்களால் ஜெயிக்க முடியாமல் விழுந்தே கிடக்குறாங்க. லக்னாதிபதி வந்துட்டு யாருக்கு வந்து ப பலமாக ஆட்சி பெற்று ரொம்ப பலமாக ஒரு அமைப்பில் இருக்காரோ அவங்களுடைய ஜாதக அமைப்பெலாம் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்பயுமே ஒரு பாதுகாப்பு புகலிடத்தோடு விட்டு வெளியில் வராமல் பாதுகாப்பு பாதுகாப்புன்னே அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வாழ்க்கையில் பெருசாக கிடைக்க வேண்டிய விஷயத்தை வந்துட்டு ரொம்ப சின்னதாக வாழ்ந்துட்டு வந்து போயிடுறாங்க. இப்படி உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி நீச்சமாக இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு பெரிய அளவில் சாதிக்கிறீங்க தான். ஆனால் அந்த சாதனையோட வைராக்கியத்தோட உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நல்லது கெட்ட பல பலத்தையும் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு அழியா புகழப்படுறீங்க. லக்னாதிபதி உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு ஆட்சி உச்சம் பெற்றிருக்குன்னா நீங்கள் ஒருவரை சார்ந்து இல்லாமல் தனித்துவமாக சுயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முடிவெடுத்து வாழ்க்கையில் நீங்கள் வந்துட்டு வெளியில் வரும்பொழுது உங்கள் ப்ரொஃபஷனலும் சரி உங்கள் வாழ்க்கையிலும் சரி சுய முடிவும் சுயத்தன்மையில் எடுக்கும்போது உங்களோட வாழ்க்கை வந்து மிக பிரகாசமாக அமைகிறது. நன்றி.